சார், மத்தெல்லாம் விடுங்க. அவனுக்கு நம்ம வாக்கு கொடுத்துருக்கோம். அவனுக்கு இது லைஃப் சார்.
என்ன சென்டிமெண்டா பேசுறீங்களா? இந்த சென்டிமெண்ட் எல்லாம் படத்துல வச்சுக்கோங்க, சொந்த லைஃப்ல வேண்டாம், சரியா வராது.
எனக்கு என் வாழ்க்கையை விட நம்ம குடும்பம் தான் எனக்கு முக்கியம். நாம எல்லாரும் நல்லா இருக்கணும்.
அசோக்,
பாரம்பரியம் மாறாம இந்த ஜமீன் குடும்பம் தலை நிமிர்ந்து நிக்கணும். இவளுக்காக இவளுக்காக மொத்த பேரையும் கஷ்டப்படுத்த முடியாது. எல்லாம் முடிஞ்சு போச்சு. இவளை போக சொல்லுங்க. நீ
அசோக்,
இனி பார்க்கவே கூடாது.
அசோக்.
ம், இன்னும் கொஞ்ச நேரத்துல இதுதான் நடக்க போகுது. இப்ப புரியுதாத்த? கூலா நான் ஏன் ஹெட்போன் போட்டுட்டு பாட்டு கேட்டுட்டு இருந்தேன்னு? பொண்ணு மாப்பிள்ள இன்னுமா வரலன்னு ஆவலா காத்துட்டு இருந்ததோட அர்த்தம் இப்ப புரியுதா?
ம்.
ம், எங்க வந்துட்டு இருக்க அசோக்னு ஃபோன் பண்ணி கேட்கலாமா?
ஐயோ ராசாத்தி, இவ்ளோ திறமை எங்கடி ஒளிச்சு வச்சிருந்த?
ம்
இப்ப உன்னை பார்த்தா பத்து கோகிலா மாதிரி தெரியுது.
ம்
துர்கா ரொம்ப ஆசையா இந்த வீட்ல காலடி எடுத்து வைக்க போறா. வச்ச உடனே எல்லாரும் சேர்ந்து அவளை ஊருக்கே அடிச்சு விரட்ட போறோம்.
ம்
ஏ ராசாத்தி, ஐயோ இப்பதாண்டி எனக்கு நிம்மதியா இருக்கு. வந்துட்டாங்க.
வாங்க.
வாங்கப்பா. நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போகணும்னு முடிவெடுத்தப்போ மனசளவுல சேராத ரெண்டு பேருக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்னு ரொம்ப கவலையா இருந்தேன். இப்போ நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வரதை பார்க்கும்போது நான் சரியான முடிவை தான் எடுத்திருக்கேன்னு சந்தோஷமா இருக்கு.
உள்ள வாங்க.
சரிங்க பெரியப்பா.
நில்லுங்க நில்லுங்க மாமா, ஒரு நிமிஷம். மாமா, ஆரத்தி எடுத்துல வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போகணும்.
இவளே குழந்தை பெத்துக்க முடியாம பட்ட மரமா இருக்கா. இவ ஆரத்தி எடுத்தா விளங்கிடும். ஏம்மா சத்யா,
ஆ,
இவங்க ரெண்டு பேரும் என்ன புதுசாவா கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காங்க ஆரத்தி எடுத்து வரவேற்கிறதுக்கு?
இல்ல அத்த, அப்போ பொண்ணு மாப்பிள்ளையா தான் வந்தாங்க, இப்பதான் கணவன் மனைவியா வராங்க.
ஓ,
அதனால இப்ப ஆரத்தி எடுத்தாதான் சரியா இருக்கும்.
ம் சரிம்மா, எடு.
ம், சரியா மாமா?
ம், எடுமா.
ரெண்டு பேருமே வலது காலை வச்சு உள்ள போங்க.
ஆ.
ம்.
ம்.
தாலிய கழட்டி கொடுத்துட்டு வருவான்னு பார்த்தா கைய புடிச்சு வீட்டுக்கே கூட்டிட்டு வரான்.
எதுக்காக அத்தை ஃபீல் பண்றீங்க? இன்னும் கொஞ்ச நேரத்துல அவளை ஓட ஓட விரட்ட போறோம்.
ஏண்டா, நாம என்ன மனநிலைமையில இருக்கோம் எதுவுமே தெரிஞ்சுக்காம உன் பொண்டாட்டி ரொம்ப தான் பண்றா. அவளை நீ கண்டிக்கவே மாட்டியாடா? ஆ,
யாரு சத்யாவா? நல்லா தான் சொல்றீங்க. சிரிச்சு சிரிச்சு பேசுறான்னு சாதாரணமா நினைச்சிடாதீங்க. கோவம் வந்தா அவ்வளோதான், வார்த்தைகளெல்லாம் சார்பா கத்தி மாதிரி வந்து விழும். கொஞ்சம் அசந்த நேரம் பதம் பாத்திரம்.
வாடா.
நில்லுங்க நில்லுங்க அசோக், நில்லு. ம், எங்க போறீங்க? உங்க ரெண்டு பேருக்குமே இது செகண்ட் லைஃப் மாதிரி. துர்கா, உன் கையால விளக்கேத்தி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ள போங்க.
ம்,
வாங்க சாமி கும்பிடலாம்.
ம், வா.
வாங்க.
என்ன துர்கா பாக்குற? நேத்து பூஜை ரூம்ல இருந்து எடுத்த காமாட்சி விளக்கு தான்.
ம்
கோவிலுக்கு போகும்போது ஏத்திட்டு போகணும்னு இருந்துச்சு. ஆனா விளக்கு ஏத்தாமலேயே போயிட்ட. நீ திரும்பவும் வந்து இந்த விளக்கை ஏத்தணும்னு நான் வேண்டிட்டு தான் வந்தேன்.
ம்
இப்போ அசோக்கோட மனைவியா உன் கையால விளக்கேத்து.
ம்
ம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியாம ஓவர் பில்டப்பா இருக்கத்த.
இப்பவே என் மனசுக்குள்ள பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி இருக்கு.
நம்ம எதுக்கும் ரெண்டடி தள்ளியே நிப்போம். நெருப்பு நம்மள பத்திக்க போகுது. ஐயோ பல்லி!
அம்மா.
மீனா, பல்லி விழுந்தா என்ன இப்படி அலறி கத்துவ? துர்கா ஏத்தன விளக்கு ரெண்டு நிமிஷம் கூட எரியல. எல்லாத்தையும் தட்டி விட்டுட்டு பாரு துர்காவோட முகம் எப்படி வாடி போயிடுச்சுன்னு.
என்னக்கா நீங்க ஏதோ நானே வேணும்ட்டு தள்ளி விட்ட மாதிரி சொல்றீங்க? பல்லி விழுந்தா எல்லாருமே பயப்படதானே செய்வாங்க.
ஏ சத்யா, எதுக்கு எதுக்கு இப்ப வீணாவை திட்டுற? இவ விளக்கேத்தன நேரம் பல்லி மேல விழுந்துருச்சுன்னா சகுனம் சரியில்லைன்னு அர்த்தம்.
அம்மா
அதனாலதான் இவ ஏத்துன விளக்கு அணைஞ்சிருக்கு.
அம்மா.
பெரியவரே, எனக்கு என்னமோ இவ காலடி எடுத்து வச்ச நேரம் இப்படி நடந்திருக்குமோன்னு தோணுது.
அம்மா,
இது நல்லதா படல. இந்த குடும்பத்துக்கு இன்னும் என்ன கேடெல்லாம் வந்து சேருமோ ஒன்னும் தெரியல.
சரியா சொன்னீங்க அத்த. துர்கா மறுபடியும் நம்ம வீட்ல காலடி எடுத்து வச்சத கெட்ட சகுனமா பல்லி விழுந்து காட்டி கொடுத்துருச்சு. சத்யாக்கா, உங்களுக்கு துர்காவை பிடிக்கும்ன்றதுக்காக அவளை குத்தம் சொல்றதுக்கு பதிலா என்ன திட்டுறீங்க? அர்ஜுன் மாமா ஏன் மேல பழி போடுறாங்க? அக்காவை கண்டிக்காம அமைதியா நிக்கிறீங்க.
ஆமா சத்யா, அவனை விட்டுட்டு ஊருக்கு போறேன்னு சொன்னவள எதுக்கு மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்? பாரு, பள்ளி விழுந்து சகுனம் சரியில்லைன்னு காட்டிடுச்சு. நம்ம குடும்பத்துக்கு என்னெல்லாம் கஷ்டம் வரப்போகுதுன்னு தெரியல. இப்ப அது என்னன்னு தான் பார்க்கணும். அப்பா, இப்ப ஏன் அமைதியா இருக்கீங்க? இப்ப என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க.
என்ன பண்றது? ஜோசியரை வர வச்சு அவரை கணிச்சு சொல்ல சொல்லுவோம். பரிகாரமா அவர் என்ன சொல்றாரோ அதை பண்ணிடுவோம். எதுவுமே சரியா வரலன்னா அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிப்போம்.
இப்ப என்ன பண்ற?
ஒரு நிமிஷம் அத்தை. சாரி வீணா, நீ என்ன பண்ணுவ பாவம், நான் உன்ன வேற சத்தம் போட்டுட்டேன், ஏன் தப்புதான்.
ம்
ஆ, மாமா, ஜோசியரெல்லாம் வர வேண்டியதில்ல, நானே இன்டர்நெட்ல சர்ச் பண்ணி பார்த்துட்டேன். தோல்ல பல்லி விழுந்தா ரொம்ப நல்ல சகுனம் தானோ.
துர்கா திரும்ப வந்த நேரம் நம்ம குடும்பத்துக்கு நல்லது நடக்க போகுது. அசோக்குக்கு லைஃப்லயும் நல்ல மாற்றமும் வரப்போகுது. துர்கா, விளக்கு அணைஞ்சிருச்செல்லாம் ஃபீல் பண்ணாத, எல்லாமே நன்மைக்குதான். அசோக், நீ ஏன் அப்செட்டா நிக்கிற? நீ துர்காவும் உன் ஒய்ஃபா ஏத்துக்கிட்ட. இனி உன் லைஃப் எப்படியெல்லாம் மாறப்போகுதுன்னு பாரு. ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க.
ஆ
எப்படி துர்காவால நீ பார் கவுன்சில்ல பிரசிடென்ட் ஆனியோ அதே போல இன்னும் பெரிய பெரிய பதவியெல்லாம் உனக்கு வரப்போகுது. சகுனம் சரியில்லைன்னு சொன்னதால துர்கா ஃபீல் பண்றாளேன்னு நீயும் ஃபீல் பண்ணாத. ம், ரெண்டு பேரும் எதையுமே மனசுல வச்சுக்காதீங்க. நீங்க சந்தோஷமா உங்க லைஃப ஸ்டார்ட் பண்ணுங்க. ம், சாமி கும்பிட்டுட்டு வாங்க. வா அசோக், உட்காரு.
ஆ
துர்கா போய் உட்காரு. துர்கா, அசோக் பக்கத்துல போய் உட்காரு. என்ன பாக்குற? உட்காரு.
துர்கா உட்காரு.
ம்,
அட
இல்ல வேண்டாம்.
உட்காரு.
உட்காரு.
மீனா இந்தாங்க.
ம் வேண்டாம்க்கா.
அத்தை
எனக்கு வேண்டாம்.
எங்க எடுத்துக்கோங்க.
ம்.
இந்தாங்க மாமா.
முதல்ல பொண்ணு மாப்பிள்ளை குடுமா.
அது வந்து மாமா அவங்களுக்கு பாலும் பழமும் கொண்டு வந்திருக்கேன்.
ஓ.
ம், எடுத்துக்கோங்க.
ஏமா, அவங்க என்ன புதுசா கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காங்களா பால் பழம் குடுக்கறதுக்கு?
ஆ அத்தை, புதுசா கல்யாணம் பண்ணிட்டு வந்தப்ப எந்த ஒரு சம்பிரதாயமும் நம்ம பண்ணலையே. ரெண்டு பேரும் மனசு ஒத்து கணவன் மனைவியா வந்திருக்காங்க. இப்போ குடுக்கறது தான் சரியா இருக்கும். தம்பி எடுத்துக்கோங்க. இந்தா அசோக். ம், ம், என்ன பாக்குற? துர்கா உனக்கு ஊட்டி விடணும், நீ அவளுக்கு ஊட்டி விடணும். இந்தா.
ஆ அண்ணி அண்ணி
ம், பாருடா அசோக். அப்போ கல்யாணத்தை கடமைக்குன்னு பண்ண, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஒரு அந்யோன்யம் வரணும் தான் இந்த மாதிரி சம்பிரதாயத்தெல்லாம் வச்சிருக்காங்க. இங்க பாரு அசோக், துர்கா உன்னோட பொண்டாட்டி. இந்தா, இப்ப கூச்சப்படாம ஊட்டி விடு.
இவ வேற.
அண்ணி, அண்ணனையும் அண்ணியும் வரவேற்பு கொடுத்து ஆர்த்தி எடுத்தீங்க. அப்புறம் துர்காவை விளக்கேத்த வச்சிங்க. இப்ப பாலும் பழமும் கொடுத்து சுச்சுவேஷனே ரொமான்ஸ் மோடுக்கு கொண்டு வந்துட்டீங்க.
அண்ணே சும்மா இருண்ணே, நீ வேற.
அத்தை, உங்க பையன் சும்மாவே இருக்க மாட்டாரா? அடங்கவே மாட்டாரு.
எப்படியும் துர்காவை அடிச்சு துரத்த தானே போறோம். சத்யா என்ன சொல்றான்னு பாப்போம், இரு.
அடுத்தது என்ன? இன்னைக்கே சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணிட வேண்டியதுதான்.
அப் துர்கா, வெக்கப்படும் போது நீ எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா?
மாமா, நீங்க என்ன சொல்றீங்க?
ம்,
ஆ, இன்னைக்கே அசோக் துர்காக்கு சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு பண்ணிடலாமா?
அதுக்கு என்னம்மா, நீ பார்த்து முடிவு செஞ்சா சரிதான்.
ம்.
என்ன பெரியவரே, சத்யா சொல்றான்னு நீங்களும் சரின்னு சொல்றீங்க? நேரங்காலம் பார்க்காம சாந்தி முகூர்த்தம் வச்சிட முடியுமா?
பல்லி விழுந்தது நல்ல சகுனம்னு சத்யா சொன்னாலும் துர்கா ஏத்துன விளக்கு அணைஞ்சிருக்க. எனக்கு அது அபசகுணமாதான் படுது.
ம்,
அதனால அவசரப்பட்டெல்லாம் சாந்தி முகூர்த்தம்லாம் வைக்க கூடாது. ஜோசியரை வர வச்சு நல்ல நாள் குறிக்கணும். அதோட அசோக்கோட அம்மா நான் இருக்கும்போது எல்லாத்துக்கும் முந்திக்கிட்டு சத்யா பண்றது எனக்கே சங்கடமா இருக்கு பெரியவரே.
அம்மா.
அத்தை, இந்த வீட்டோட மூத்த மருமகளா எனக்கான கடமையா நினைச்சுதான் இதெல்லாம் செஞ்சேன். அதுக்காக உங்களோட விருப்பத்தை மீறி நான் எதுவுமே செய்ய மாட்டேன் அத்தை. என்னோட விருப்பத்தை நான் சொல்லிட்டேன். இனி என்ன பண்ணணும்னு நீங்க சொல்லுங்க.
கோச்சுக்கல மருமகளே. ஐயோ, உன்னை குத்தம் சொல்லணும்னு சொல்லலையேம்மா. எந்த முடிவையும் அவசரப்பட்டு எடுத்துடக்கூடாதுல்ல.
ம்.
அகிலாக்காவும் வந்துடட்டும், அசோக்கோட அப்பாவும் வந்துடட்டும், எல்லாரும் கலந்து பேசி முடிவெடுப்போம். நீங்க என்ன பெரியவரே சொல்றீங்க?
எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லம்மா. அகிலா ஜனா எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் பேசி முடிவெடுத்துக்கலாமே.
சரி பெரியவரே, அப்போ அக்கா வந்துடட்டும்.
ம். அசோக்,
பெரியப்பா.
உனக்கு கல்யாண வாழ்க்கையில நம்பிக்கை வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்கு காரணம் துர்கா தான். ரெண்டு பேரும் சந்தோஷமா உங்க வாழ்க்கையை தொடங்குங்க.
ம், thanks பெரியப்பா.
துர்கா வா, உள்ள போலாம். வா போலாம்.
ஏன் அத்த, அப்ப ஜோசியரை வர வச்சு நேரம் குறிச்சு உங்க புள்ளைக்கும் உங்க மருமகளுக்கும் சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ண போறீங்க.
ஏய், உடனே சந்தேகப்பட்டுருவியே. அகிலாக்கா வரட்டும்னு காத்துட்டு இருக்கேன். என்ன நடக்குதுன்னு அவங்க வந்ததும் பாரு. துர்கா விஷயத்துல நானாவது தயவு தாட்சணியம் பாப்பேன். அவங்க வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு தான். பெரியவரே சைலண்டா போறாருன்னா அவரு மனசுல வேற ஏதோ ஒரு கணக்கு ஓடும். ஏண்டி நீ, நானு, அகிலாக்கா, மாமா இப்படி எல்லாரும் சேர்ந்தா அந்த துர்காவோட கதி என்ன ஆகும்?
அதோ கதின்னு ஆள விட்டா போதுன்னு ஓடிடுவா.